அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. உயர்வாக, உன்னதமாக, உத்தமமாக உயர்கணங்களெல்லாம் உயர் நோக்கத்திலே அற்புதமான யுகம் மாற வேண்டும் என்கின்ற, கலியுகம் மாற வேண்டும், நல் தர்மயுகம் மலர வேண்டும் என்கின்ற உன்னத உயர் நோக்கத்திலே, இறை நோக்கத்திலே, இறை சித்தத்திலே சித்தர்கள் இறை சித்தமாக இருந்து இறையுடனே இருந்து அற்புதமாக யுகத்தை மாற்றுகின்ற தலமாக, சபையாக, இடமாக திகழுகின்ற, இறை அவதார தலமாக திகழுகின்ற 11,000 யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலை சித்தன் வெளிவந்த அற்புதமான ஜெனித்த அவதார சூட்சமம் நடந்த அற்புதமான தலமதிலே அகத்தியம் பரவி, அகத்தியம் நிறைந்து, அகத்தியம் ஆட்சி பண்ணுகின்ற அற்புதமான உயர் சித்த கூட்டங்கள் பவனி வந்து சிவத்தை வணங்கி நிற்கின்ற சீர் மிகுந்த தலமதிலே சிவமாய் சித்தனாய் சீர்பெரும் ஆற்றலாய் உயர் ஆற்றல்களின் ஒருங்கிணைப்பாய் அகத்தியன் அமர்ந்து சிவமகா வாலை சித்தனை மானிட இயல்பிலே இருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்தி அமர்ந்த உயர் உன்னத உத்தம உயர் சூட்சம இறை சூட்சம மகா சூட்சம மங்கள சூட்சம உயர் சூட்சம உயர் தடத்தில் வந்தமர்ந்து நற்சச்சங்க விழா காண அத்துணை அத்துணை அதிகாலை பொழுதிலிருந்து அற்புதமாக நிகழ்ந்தேறிய கோபூஜையிலே, புனர்ஜென்ம கோமாதா பூஜையிலே உங்கள் ஜென்மங்களெல்லாம் வந்து நின்று அத்தகைய மாற்று வேற்று நிலைகள் கடந்து உயர்வான கலைந்து உயர்வான புண்ணிய நிலைகளை வார்த்தெடுக்கின்ற உங்கள் ஜென்மத்தை புனர்ஜென்மமாக மாற்றி அமைக்கின்ற உயர் சூட்சம நிகழ்கின்ற அற்புதமான அத்தகைய பூஜை நிகழ்விலே பரந்தாமனும் அவதார சூட்சமங்களும் ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய கோ நிலையிலே இருந்த பெற்ற அனுக்கிரகங்களை பெற்று மகிழ்ந்து உள்ள அளவிலே மன அளவிலே உயர்வு பெற்று உன்னதமாக சரணடைந்து அற்புதமான பூஜை முறைகளிலே நல் தப முறைகளிலே அமர்ந்திருந்து கலந்திருந்து இறை சூட்சமத்துடன் சித்த சூட்சமத்துடன் சிவமகா அகத்திய சூட்சமத்துடன் கலந்திருந்து உறைந்திருந்து உயர்வடைந்து உன்னதமாக வந்து அமர்ந்த நிலையை வரவேற்று உங்களை வரவேற்று உங்களை அமர வைத்த வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் சிவகூரைக்கு அப்புறமாக ஒதுக்கி வைத்து வந்து அமர்ந்திருக்கின்ற உத்தம உள்ளங்களை மீண்டும் வணங்கி வரவேற்று அற்புதமான சபைதனை, ஆற்றல் மிகுந்த சபைதனை, உத்தம சபைதனை, உயர் இறை சூட்சமம் இருக்கின்ற சபைதனை இச்சபை என உணர்ந்து இச்சபையிலே இறை அவதார தலம் இது. இதை இறை அவதரித்து எளிய நிலையே வலிமையான வல்லமையான அற்புதமான தவ ஆற்றல்களை, பிரபஞ்ச ஆற்றல்களை எல்லாம் தனக்குள் வைத்து எளிமையாக நடைபோடுகின்ற எளிய சித்தனாம் சிவமகா வாலை சித்தன் அவதரித்த அற்புதமான தலமத என்பதை உணைந்து அகத்தியன் சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து அற்புதமாக மானிட இயல்பிலே இருந்து மகோ உன்னத உயர் மகா நிலைக்கு உயர்த்தி வந்த வரலாறுனை யாவரும் அறிந்து உயர் சபையுடனே உணர்ந்து உயர் சபையுடனே உயர்ந்து வர உங்கள் யாவரையும் மீண்டும் வரவேற்று உயர் சூட்சமத்தை வணங்கி நிற்க, உத்தம சூட்சமத்தை வணங்கி நிற்க, தன்னிலை தாழ்த்தி தன் இகலோகத்தில் இருக்கின்ற அத்துணை நிலைகளையும் தாழ்த்தி வைத்து உயர் நிலை உயர் சபையே முதலிடத்தில் அதை முக்கிய இடத்தில் வைத்து அத்தகைய மனோநிலையுடன் வழிவருகின்ற போது சபையானது உங்களை சூழ்ந்து, உங்கள் உள்ளங்களை சூழ்ந்து, உங்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து உங்களை சுற்றி சிவவலயம் சித்த வலயம் மகோ உன்னத மகத்துவ மிக்க பிரபஞ்ச பாதுகாப்பு வலயத்தை பரவ விட்டு உங்களை வழிநடத்தி வருகின்றது என்பதை யாவரும் உணர்ந்துள்ளீர்கள், உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், உணரப் போகின்றீர்கள் என்பதையும் உங்களுக்கு சொல்லி அற்புதமான தருணம் அதிலே. இப்போ இயல்பு நிலையில் சொல்லணும்னா மாறி மாறி சொல்லப்பட்டு வந்திருக்கு. எத்தனையோ சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து கரைஞ்சி கூபிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா சபையோட உண்மையான உயர் சூட்சமத்தை உலகம் அறியணும். ஒவ்வொரு சீடர்கள் வந்து அதை அந்த நிலை அடைஞ்சு, அதாவது அதை உள்வாங்கி அதை உலகம் ஃபுல்லாக சபையோட வரலாறை எடுத்து கொண்டுட்டு போகணும். அதில் தான் யுகமாற்றம் இருக்குது, உயர் சூட்சமாக அதுக்குள்ளே தான் இருக்குது. இங்கனக்குள்ளே அகத்தியர் வந்து வழி நடத்தி அற்புதமாக சபை அமைத்து சித்தனுக்குள்ளே இருந்து அந்த சிவப்பிரபஞ்சமாக இருந்து யுகமாற்றம் செய்ய உட்கார்ந்துருக்காரு. உட்காந்துருக்கு சித்த அகத்திய பெருமான் உட்காரல, அத்தனை கணங்களும் வந்து உட்காந்துருச்சு. சித்த கூட்டங்கள்லாம் சித்த கூட்டங்கள்லாம் உட்காந்துருச்சு, சிவரூபங்கள்லாம் வந்து அமர்ந்துருச்சு, ஒட்டுமொத்த பிரபஞ்சமே வந்து அமர்ந்து பணி செய்ய எல்லாம் காத்து கிடக்கு. அதுக்கு இணைக்கு இணையாக துணைக்கு துணையாக இருந்து நம்ம பணியாற்றையில், பணின்னா என்னது? சபையோட உயர் உன்னதத்தை உயர் சூட்சமத்தை உணர்ந்துட்டாலே அவ்வளோதான். ஏன்னா இறைவன் வந்து அவதரித்த தலம், இறையாற்றல்கள்லாம் பேசுகின்ற இடம், இப்படி சற்சங்கம் நிகழ்த்துகின்ற இடங்கிறத ஒரு மனுஷன் இகலோகத்தில் உணர்ந்துட்டான்னா அதுக்கு பெரிய விஷயம் என்ன இருக்குது? இங்கே நடக்கிறது நிஜம் அப்படின்னு உணர்ந்துட்டானே அந்த மனுஷன் நிஜமாகிருதான். அவன் பொய்யான விஷயங்களுக்குள்ளே இருந்தெல்லாம் வெளியே வந்துதான். அதான் சபையை உணருங்க, சித்தனை உணருங்க அப்படின்னு சொன்னான்னா இங்கே என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, எதுக்கு சபை அமைச்சாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்கள உணரு, சித்தனை உணரு, சிவசபையை உணரு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு தான் மீண்டும் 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 இறை அவதாரம் எடுத்த இடம், இறை சித்தர்கள் பேசக்கூடிய இடம், ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிற அற்புதமான புதையல் வந்து பகிரப்பட்ட தலம். இப்படிங்கிறத ஏன் மீண்டும் மீண்டும் நித்த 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 நித்தம் அதையே சொல்லிட்டு வரேன்னா என்ன, அவ்வளோ வேற்று மாற்று நிலைகள் மனுஷனுக்குள்ளே இருக்குது. மாறி மாறி சமட்டி வச்சு அடிக்க மாதிரி நாங்கள் அடித்தா தான் உங்கள்கிட்ட நம்மகிட்ட மொத்தத்தில் நம்மகிட்ட மானிட இயல்பு அப்படித்தானே. நம்ம தான் பெருசு, நமக்கு எல்லாம் தெரியும், எல்லா விஷயம் பார்த்துட்டோம், அங்கே சித்தர்களை பார்த்துட்டோம், இங்கே அதை பார்த்துருக்கோம், இதை பார்த்துருக்கோம், எல்லா நூல்களையும் படிச்சிட்டோம். ஒன்றுமே படிச்சிருக்க மாட்டோம். நம்ம பார்த்தோன்னா உலகத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, ஒன்றும் தெரியாட்டாலும் கூட எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாயை நிலைக்குள்ளே உழண்டுக்கிட்டு அது நம்மளுக்கு பார்க்க இகலோகத்தில் என்னென்ன விஷயங்கள் பெருசாக இருக்கும்னு நம்ம நினைக்கமோ அதுக்குள்ளேயெல்லாம் போய் இருந்துக்கிட்டு அதை விட்டு வெளியே வர விடாமல் தன்னால் அந்த மாய நிலைக்குள்ளே மயக்க நிலைக்குள்ளே இருக்கத்தான் மாறி மாறி சபையை வரலாற சொல்லையில் தான் அது சரி. நம்ம வந்து சபை வந்து இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு இவ்வளோ எளிமையாக இருக்குது, நம்ம என்னத்தை வச்சுருக்கோம், நம்ம ஏன் இந்த கூத்தாடுதோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே உணர்றதுக்கு அவங்க அவங்களே உணரையில் இறைவன் வெளிப்பட்டுருவார். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவம் வந்து வெளிப்பற்றும் பஞ்ச இந்திரியங்கள் வாயிலாக. அதான் எல்லாரும் அதான் சொல்லுதாங்க, இந்திரியங்கள் அந்த குணங்கள், காம குரோத லோப மதம் ஆச்சரியங்கள், இது வேற்று நிலைகள். அது வந்து எதுக்கு? பிரபஞ்சம் இயங்கிறதுக்காக எல்லா இந்திரியங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. உலகம் இயங்கிறதுக்காண்டி, நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்காண்டி, கேட்கறதுக்காண்டி அந்த அந்த விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் உள்ள கவர்ச்சியான விஷயங்கள் சில சில காரண காரியங்களுக்காக வைக்கப்பட்டுக்குள்ளே இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே பயணப்படணுமே தவிர அங்கங்கே தேங்கி நின்றக்கூடாது. எல்லாம் ஒரு இடத்துல குளம் இருக்கும், ஒரு இடத்துல குட்டை இருக்கும், மலர் இருக்கும், ஒரு இடத்துல வசந்த காலம், கோடை காலங்கள், எல்லா விஷயங்களும் வந்துக்கிட்டு இருக்கும். நீர்நிலைகள் இருக்கும், வறண்ட பாலைவனங்கள் இருக்கும். எல்லாம் காட்சி பொருளாக கண்டு நம்ம இகலோகத்தில் நடக்கக்கூடிய குழந்தைகள்லேருந்து, மனைவி மக்கள்லேருந்து, செல்வங்கள்ல இருந்து, எல்லா விஷயங்களையும் வந்து காட்சி பொருளாக பார்த்துக்கிட்டு நம்ம பயணம் வந்து நிற்காத பயணம், அதாவது இறையை நோக்கிய பயணம், ஞானத்தை நோக்கிய பயணம், உயர்வு அடையணும், அந்த சிவநிலை அடையணும். அந்த உண்மை நமக்குள்ளே இருக்கிற நிஜம் என்னதுன்னா, நமக்குள்ளே உண்மையான தன்மை என்ன, இறைத்தன்மை தான். அந்த இறைத்தன்மையை நோக்கிய பயணத்தை வந்து நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். எல்லா விஷயங்களையும் பார்த்து அதை சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு, சிவசபை சீடர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் அதை தான் சொன்னாங்க. இப்போ சிவசபை ஈஸியாக வந்து அதை என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, எல்லா விஷயங்களோடையும் இருந்துக்கோங்க, தனதானிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் இகலோகத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நீங்கள் வந்து பெற்றுக்கோங்க, வாங்கிக்கோங்க. என்னென்ன செல்வ நிலைகள் கிடைக்கோ, வற்றாத நிலைகள் எல்லாமே வாங்கி சகல ஐஸ்வர்யத்தையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் அதெல்லாம் மாயைன்னு உணர்ந்துக்கோங்க. எல்லா விஷயத்தையும் வச்சுக்கோங்க, கூடையே வச்சுக்கோங்க, காரு, பங்களா இத்தியாதி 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 எல்லா விஷயங்களும் வச்சுக்கோங்க. எல்லாம் இருந்தாலும் உண்மையானது என்னது? நமக்குள்ளே உண்மையாக இருக்கிற விஷயம் இறைத்தன்மையை உணருங்க. அதுதான் நம்மளோட பயணம். இதெல்லாம் வந்து போகிற போக்கில் அங்கங்கே கிடைக்கக்கூடிய விஷயங்கள். அது இல்லாமல் கார் போகணும், அங்கே போகணும், இங்கே போனால் வாகனங்கள் வேணும், வண்டிகள் வேணும், இருக்கிறதுக்கு இல்லங்கள் வேணும், கூட இருக்கிறதுக்கு மனைவி மக்கள் எல்லாமே இகலோகத்துக்கு தேவை. அதை திறம்பட அமைச்சுக்கோங்க. அதை யாரும் என்னமும் சொல்லலை. அது அடுத்தவங்களோட அந்த வருத்த நிலைகளுக்குள்ளே அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது. அடுத்தவங்க, அடுத்த உயிர்கள், அடுத்த ஜீவராசிகள் எதுவுமே வருந்தும்படி செய்யாமல் உனக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன விகிதங்கள் தேவையோ அதுக்குள்ளே இருந்துக்கோ. நிஜத்தில் வாழு, நிகழ்காலத்தில் வாழு. போனதை நினச்சி வரப்போதை பயந்துக்கிட்டு இருக்க வேண்டாம். வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி வாழ கற்றுக்கிட்டே உனக்குள்ளே இருக்குது யாருன்னு பார்த்துக்கோ, இறைவனை உணர்ந்துக்கோ அப்படிங்கிற விஷயத்தான் இங்கே சொல்லி கொடுக்கப்படுது. நான் இறைவனை உணரலை, வைக்கலை, செய்யலை அப்படிங்கிற எனக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லைன்னா, இங்கேயும் சபையும் உங்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைன்னு சித்தர்கள் கையை விரிச்சிருவாங்க. நீங்கள் மேலே வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு எல்லா அனுகிரகத்தையும் கொடுக்காங்க. யுகம் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அது கலியுகம் வந்து கெட்டு குடிச்சோராகி ஒன்றுக்கு ஆகாமல் வாழ தகுதி இல்லாமல் பூமியாக ஆயிடுச்சு. அப்போ அதை புனரமைக்கணும். அந்த பணி தான் சபை செய்யுது. அதான் யுகமாற்றம். அப்போ அதுக்கு நீ துணையாக வரையில உனக்கு துணையாக சபை இருக்கும். உன்னோடைய குழந்தைகளுக்கு நீ உன்னோட விஷயம் என்ன, என் பிள்ளைய நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், ஐஸ்வர்யங்கள் எனக்கு வேணும், பிள்ளையெல்லாம் கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நீ நினைக்கல. அதை சபையில் வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சபை வேலையை பாரு.
உன் விஷயத்தை நான் சபை பார்த்துக்கிடுவோம். உன் பிள்ளைகள், உங்கள் எதிர்கால வாழ்க்கை, அவங்கள எப்படி சீர்திருத்தி கொண்டு வரணும், அவங்கள எப்படி மாற்று வேற்று நிலைக்குள்ளேருந்து வெளியே எப்படி கொண்டுட்டு வரணும், அவங்களுக்கு எப்படி புண்ணியத்தை பிரபஞ்சத்தில் எடுத்து பகிரணும், அவங்க தெரிஞ்சும் தெரியாமல் அறிஞ்சும் அறியாமல் தப்பு செஞ்சு கெட்ட வழிக்கு போகையிலெல்லாம் இறை சபை சித்தர்களோட போய் அங்கே அருள் வளையம் விட்டுருவாங்க. விட்டு அந்த பிள்ளை புத்தியை மாற்றிடுவாங்க உங்களுக்காக மாற்றி, அது பிரபஞ்ச விதிக்கு உட்பட்டு தான் மாற்றி சபையை அரணை, உங்கள் வீட்டை இல்லத்தை அரணமைச்சி அதை இல் சபையாக அரணை அதை அரண் போட்டு சிவசபையில் உள்ள கணங்கள்லாம் அங்கே போய் இருந்து உங்களை வழி நடத்தக்கூடிய நிகழ்வுகள் அது எல்லாருக்கும் தெரியும். அந்த நிகழ்வில் எல்லாரும் அப்படியே வந்துக்கிட்டே இருங்க. வழி வழியாக கேட்கக்கூடிய முகப்பு உரைகளில் அகத்திய பெருமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதமாக நிகழ்த்துகின்ற நிகழ்வில் உரைக்கின்ற உரைகளில் பரந்தாமன் உரைக்கின்ற உரை, மகேஸ்வரன் உரைக்கின்ற உரை, திருமுருகன் உரைக்கின்ற உரை, எல்லா அவதார சூட்சமங்கள் அன்னையர்கள்லாம் நூல் வழியாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எங்கேயும் போய் ஈரேழு 14 லோகத்தில் நீங்கள் தேடி போனாலும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணதுக்கு, உங்களுக்கு ஆலோசனை சொல்லதுக்கு கணங்கள் இப்படி காத்திருக்கிற இடம் எங்கேயுமே இகலோகத்தில் இல்லை அப்படின்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. இது மாதிரி தெய்வங்கள் வந்து உரையாடக்கூடிய நிகழ்வுகள் வந்து எங்கேயுமே இல்லை. தெய்வங்களோட உங்களை கூட வச்சு சரிக்கு சமமாக உங்களை அழைச்சிட்டு போகக்கூடிய சபைகளும் எங்கேயும் இல்லை. இருக்கும், இங்கே இந்த சபை இருக்கும், இதோட கிளை நிலைகளில் இருந்து அங்கேயும் சிவநூல் தாங்கும் சீடர்கள் இருந்து இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நிலை தான் பிரபஞ்சம் மூட பரவப்போதே தவிர வேறு அங்கங்கே இருக்கக்கூடிய யோகிகள் மகான்கள்லாம் அவங்க இறை உணர்த்தினதை வச்சு அவங்க ஆலோசனைகள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே தவிர இப்படி நேருக்கு நேராக வந்து பேசக்கூடிய நிகழ்வு பிரபஞ்சத்தில் இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. அதை வந்து புண்ணியம் செஞ்சவங்க உணர்ந்தாங்க, வந்து உட்காருதாங்க, அதன் வழி நடக்காங்க. மற்றவங்க வந்து சபையோட வந்துட்டு வழிப்போக்கர்களாகவும் இங்கே இருக்காங்க, வாராங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆணவங்கள் வினை அதிகமாக இருக்கிறதுனால அது வெளியே போகவே போகாது. அப்படி சுற்றி இப்படி சுற்றி 3 ரவுண்ட் அடித்து 3வது பூஜை காணாமல் போயிடுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. எனக்கு இது வேணும் அது வேணும், எனக்கு அந்த ஐஸ்வர்யங்கள் வேணும், எனக்கு கடன் தொல்லை இருக்குது, அதெல்லாம் ஏற்றுக்கிடுது, அங்கே சபை ஏற்றுக்கிடுது. சரி, உனக்கு தொந்தரவான விஷயங்களை பார்த்துக்கிடுவோம், நீ வந்து சபையோட ஆளாவா, சபையோட அங்கத்தினராவா, சபையோட உறுப்பினராவா, யுகமாற்றத்துக்கு பணி செய்யி, திருமுருகனுக்கு தொண்டனாயிரு, திருமுருகனுக்கு சீடனாயிரு, அகத்தியனுக்கு சீடனாரு, பரந்தாமனுக்கு சீடனாரு, அவதாரங்களுக்கெல்லாம் சீடர்களாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கேட்க, நீங்கள் நினைக்கிற விஷயத்த நாங்கள் செஞ்சு கொடுக்குற இடமா இருக்குது. யார் உனக்கு வேணும், எந்த சித்தர் வேணாலும் வழிவிட்டுக்கோ, பிரச்சனை கிடையாது. எந்த தெய்வங்களை வேணாலும் வழிவிட்டுக்கோ, பிரச்சனை கிடையாது. அதாவது இறையாண்மைக்குள்ளே இரு. இறை என்ன விஷயம் பண்ணுதோ, இறை அன்பு கருணையாக இருக்கார், அடுத்தவங்களுக்கு செய்தார், அவர் பிரபஞ்சத்துக்கு செய்யணும்னு அவருக்கு என்ன இருக்குது? அவர் உனக்கு ஒரு லோகத்தில் போய் உட்காந்து ஏன் பூலோகத்துக்கு செய்யணும்னு இறைவனுக்கு என்ன என்ன இருக்குது? எத்தனையோ லோகங்கள் இருக்குது சித்தர்களுக்கு தேவர்களுக்கெல்லாம். அங்கே போய் அவங்க உனக்கு அவங்க பணியை செய்யக்கூடாது. எதுக்குன்னா யுகம் மாற்றத்துக்கு அதுவும் ஒரு சில உயர் சூட்சமங்கள்லாம் இருக்குது. இப்போ அவங்க ஆட்சிக்கு உட்பட்ட இடம்தான் பூமி. அப்போ பூமியில் உள்ள ஜீவராசிகளை அவங்க ரட்சிக்கணும். அந்த விஷயங்களை மகான்கள் யோகிகள் ஞானிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரே நிலைக்காகத்தான் இந்த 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 சபை அமைக்கப்பட்டு யுகமாற்ற நிகழ்வில் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர வேறு எந்த விஷயங்களுக்கும் இல்லை அப்படிங்கிறது. மகான்கள்லாம் அவதரிச்சல அதே நோக்கத்துக்கு தான் அவதரித்தாங்க. எல்லா மகான்களும் சித்தர்கள் எல்லாமே அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கலியுகத்தை மாற்றதுக்கு எல்லா மகான்களும் அவங்க விட்ட பயணத்தை சபை தொடருது. அவங்க அந்த அந்த ஜென்மா எடுத்த ஜென்மங்கள் முடிஞ்சதுனால அவங்க சூட்சமத்தில் இருக்காங்க. இப்போ இங்கே வந்து சபையில் சூட்சமத்தில் கூடிட்டாங்க. எல்லாரும் கூடி யுகத்தை மாற்றியே ஆகணும்னு எடுத்த அவதாரம் எடுத்த மகான்கள் இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த இடம்தான் சித்த சபை அப்படிங்கிறத சொல்லி உயர்வான இடத்துக்கு உயர்வான தளத்துக்கு வந்திருக்கிய அதை உயர்வாக நீங்கள் அதை உள்வாங்கி உயர்வடையுங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி பரந்தாமனை கூப்பிடக்கூடிய நிகழ்வை அகத்திய பெருமான் நாமத்தை சொல்லிட்டு ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புதமான நாமத்தை மீண்டும் உரை கூடி பரந்தாமன் அளிக்கக்கூடிய நிகழ்வை இன்புற்று வாழ்க அகத்தியமே.